வணக்கம் மக்களே, நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது யாழ் தமிழ் செய்திகளோடு. யாழ்ப்பாணம் வடமராட்சி வல்வெட்டித்துறை பொலிகண்டி பகுதியில் இன்று மதியம் இரண்டு மணியளவில் படகு ஒன்று தீக்கிரையானது. யாழ்ப்பாணம் வடமராட்சி வல்வெட்டித்துறை பொலிகண்டி கடற்கரை பகுதியில் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகு ஒன்றே இவ்வாறு தீக்கிரையானது. இச்சம்பவம் இன்று மதியம் இரண்டு மணியளவில் ஆலடி பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இச்சம்பவத்தின் போது படகில் இருந்த பெறுமதிமிக்க வலைகளும் படகும் தீக்கிரையானது குறிப்பிடத்தக்கது. இதற்குரிய காரணத்தை வல்வெட்டித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த தீ விபத்தானது திடீரென தோன்றியதா அல்லது யாருடைய சூழ்ச்சியினாலும் இந்த தீ பற்ற வைக்கப்பட்டதா என்று பல கோணங்களில் போலீசார் தங்களது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் எமது யாழ் தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.